அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க, அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெற்று வாழ்க. கிருஷ்ண பரமாத்மா கூறிய போதனை 2. நன்கு தெரிந்திருந்தே உனக்கு துன்பம் தந்தவருக்கு, நன்கு தெரிந்திருந்தே உனக்கு துன்பம் தந்தவருக்கு நீ மன்னிப்பு வழங்கலாம், நீ மன்னிப்பு வழங்கலாம். அதே சமயம் அவரிடம் மீண்டும் பழகும்போது மிகுந்த கவனமாக பழக வேண்டும். இல்லையேல் விலகியே இருக்க வேண்டும். அப்படி விலகி இருக்க முடியவில்லை என்றால் நீ துன்பப்படுவதை யாராலும் தடுக்க முடியாது. நீ துன்பப்படுவதை யாராலும் தடுக்க முடியாது. ஜாக்கிரதை என்கின்றார் கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையிலே.